Mangadu Kamatchiamman கோயிலுக்கு பேக் சைடில் பஸ் போகிற ஆன் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த சைட் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்கோம். இதோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்நூத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டும், பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு பண்ணியிருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே வீடு தான் இது. நல்ல ஒரு லென்த்தியான கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால் வந்துடும், தனியாக ஒரு டைனிங் ஏரியா கொடுத்துருக்கோம். கிச்சன் வந்துடும், நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் வந்துடும். கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம், அது மாஸ்டர் பெட்ரூமாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு அட்டாச் டாய்லெட் வெஸ்டர்னில் பண்ணி கொடுத்துருக்கோங்க. வெளியில் ஒரு காமன் பாத்ரூமும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த சரௌண்டிங்கில் மாங்காடு சரௌண்டிங்கில் நிறைய வீடு பண்ணிட்டு இருக்குங்க. இந்த வீடுனாலும் உங்களுக்கு அந்த வீட்டில் நீங்கள் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. லேண்டும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது லேண்டு. உங்கள் பட்ஜெட் ஏற்ற விலையில எங்ககிட்ட லேண்ட் இருக்குங்க. அதனால் வந்து சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமே நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக பெரிய விண்டோ கொடுத்துருக்கோம். ஃபேன் லைட் ஃபிட்டிங் எல்லாமே மாட்டி ஒரு ரெடி டு மூவ் ஸ்டேஜில் தாங்க இருக்குது. இதுலுமே ஒரு அட்டாச் பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வெஸ்டர்னில் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Thank you.